வணக்கம், இது தமிழம் மலையொலி. நான் உங்கள் செந்தில்நாதன். இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு, மாபெரும் சமூக சீரழிவில் தமிழினம் நகர்ந்து கொண்டிருக்கின்றதா என்பது குறித்து தான் நம்ம பேச இருக்கிறோம். குறிப்பாக இந்த தலைப்பினூடாக பேசலாமா வேணாமா, இதையெல்லாம் ஒரு பொருளாக இருந்து பேசுவதற்கு என்ன மாதிரியான ஒரு சூழல் இருக்குது அப்படின்னு எல்லாம் யோசித்ததுண்டு. இருந்தாலும் அந்த காட்சிகளை, அதாவது அந்த தந்தையை தன்னுடைய மகன், அவருடைய மகன் தாக்குகின்ற அந்த காட்சிகளை பார்க்கும் பொழுது நம்மளுக்கு வந்து அந்த சங்க பாடல்கள்லாம் இல்லை, ஈன்று புறந்தருதல் தாயின் கடனே, சான்றோன் ஆக்குதல் தந்தையின் கடனே அப்படின்னு சொல்லி நம்ம படிச்சிருக்கிறோம் இல்லையா? ஒரு சான்றோனை ஆக்கிய தந்தையினுடைய கடன் அவருக்கு என்ன மாதிரியான ஒரு சூழலை தந்திருக்கும். குறிப்பாக அந்த மகனுக்கான மாரல் ரைட்ஸ், அதாவது மாரல் ரைட்ஸ்னால் அவருக்குன்னு உள்ள தகுதியான ஒரு அந்த இடம், அது வந்து சமூகத்தில் அவருக்கு உண்மையிலேயே கற்பிக்கப்பட்டதா, இல்லை ஒரு தந்தையாக அவர் வந்து சரியான கற்பனைகள், அதாவது அவனை சான்றோனாக மாற்றினாரா, இல்லை ஒரு பணத்திற்காக என்ன வேணாலும் செய்யலாம், அல்லது பணத்திற்காக எதை வேணாலும் செய்யலாம், இன்னும் சொல்லப்போனால் பணத்திற்காக தன் தந்தையே அடித்து கொள்ளலாம் என்ற ஒரு சமூக உளவியல் சார்ந்த அல்லது சமூக சீரழிவு சார்ந்த ஒரு சிந்தனையால் அவர் வந்து வளர்க்கப்பட்டாரா அப்படிங்கிறது வந்து பெரிய அந்த காட்சிகளை பார்த்து ஒரு 2-3 நாளாக அதை பற்றியே யோசிக்க வேண்டியது இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் நாம் வந்து தந்தை, நமக்கு தந்தையாக இருந்தவங்களுடைய அணுகுமுறை, அதாவது நம்மளை நடத்தின முறைகளில் சில நேரங்கள்லாம் வேறுபட்டதுண்டு. என்ன அப்பா வந்து இப்படி புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்களே, இது ஏன் இப்படி இருக்கிறாங்க, ஏன் இதை வந்து நம்மளுடைய நியாயமான கோரிக்கைகளை அவங்க நிறைவேற்றலையே அப்படின்னெல்லாம் நம்ம நினச்ச காலங்கள் உண்டு. ஆனால் அப்பொழுது வந்து ஒரு தந்தையாகிய அவங்களுடைய இடத்துல இருந்து நம்மளால் பார்க்கல, ஒரு மகனாக இருந்த இடத்துல தான் நம்மளால் பார்த்தோம். ஆனால் நம்மளே வந்து நமக்குன்னு ஒரு குழந்தை பிறந்து நம்ம ஒரு மகனுக்கு தந்தையான மாறின பிறகு அவர் கேட்கின்ற, அவருக்கு நியாயமாக படுகின்ற சில உணர்வு சார்ந்த அந்த தேவைகள், ஆனால் தன்னுடைய மகனுக்கு அது தேவையற்றது, அந்த மகனுக்கு இதை செய்கிறதுனால அவன் இது மாதிரியான சமூக சீரழிவுகள் எல்லாம் மாட்டிக்கொள்வான் அப்படிங்கிற சிந்தனை எப்போ வந்ததுன்னா, நாம் மகனாக இருக்கும் பொழுது வரல, நாம் மகனாக இருக்கும்போது வரல. ஆனால் நமக்கு ஒரு மகன் பிறந்த பிறகு தான் அவனுடைய தேவைகளின் பொருட்டு, அந்த தேவைகளின் மீதான ஆய்வுகளின் பொருட்டு, சரி இன்றைக்கி நம்ம இதை செஞ்சோம்னா நம்ம பிள்ளை இப்படி போயிடும், ஆனால் நம்ம ஒரு காலத்தில் நம்ம தந்தைக்கிட்ட இதை கேட்டு இதை அவர் செய்யலைன்று அவர் மீது கோபம் கொண்டெல்லாம் தெரிஞ்சோமே அப்படிங்கிற ஒரு உளவியெல்லாம் எப்போ வரும்னா, நம்ம ஒரு தந்தையாக, அதாவது இந்த அந்தோணிதாசனுடைய ஒரு பாட்டு, அதாவது அப்பனோட கஷ்டமெல்லாம் அப்பனான பிறகு தான் நீ தெரிஞ்சுக்குவ அப்படின்னு. அப்படி தான் எனக்கு அந்த அந்த பதிவை பார்க்கும் பொழுது இருந்தது. அதாவது அந்த உடம்புல எவ்வளோ பெரிய வலிமை, அது எவ்வளோ பெரிய அந்த உடலை வளர்த்து அதை கொஞ்சம் அந்த பிள்ளைய கொஞ்சி அந்த பிள்ளைய கொண்டு வந்து பால் ஊட்டி சீராட்டி, அதாவது உங்களுக்கு தெரியாது, அதாவது தன் தாயினுடைய ரோல், அதாவது ஒரு குழந்தையை வளர்ப்பதில் வந்து தாயினுடைய ரோல் வந்து அவங்களுடைய பாத்திரம் வந்து கண்ணுக்கு தெரிந்து விசிபிளாக தெரியும். ஆனால் தந்தையினுடைய அந்த பங்குங்கிறது வந்து இன்விசிபிளாக இருக்கும். ஆனால் தாயினுடைய பங்கிற்கு சற்றும் சளைத்த பங்கு இல்லை தந்தையினுடைய பங்குன்னு எப்போ புரியும்னா, நீங்கள் தந்தையாகி உங்களுக்கு ஒரு பிள்ளை பிறந்து அந்த பிள்ளைக்காக நீங்கள் ஓடி ஓடி உழைச்சி அந்த பிள்ளை வந்து பள்ளியில் சேருவதற்கு அந்த பிள்ளைக்கே தெரியாமல் நீங்கள் உழைச்சி அதற்கான பணத்தை தேவைகளை உருவாக்கி அப்படி சொல்லி போகும்பொழுது தான் தெரியும். இப்போ இந்த சூழலை எப்படி இதை அணுகுவது? ஒரு தமிழ் சமுதாயம் இதற்கு முன்னாடி அப்படி நடந்திருக்கா? இதற்கு முன்னாடி நம்மளுடைய வாழ்க்கையில், நம்மளுடைய அகராதியில், நம்மளுடைய பழங்கால பதிவுகளில் ஒரு கேட்டது கிடைக்கலன்னு தந்தையையே கொல்லுகின்ற மகனை பற்றிய பதிவுகள் இருக்குதா? தாயின் தலையில் கல்லை தூக்கி போட்டு கொல்லுகின்ற மகன் பற்றிய பதிவு இருக்குதா? அல்லது தாய்க்கு விஷம் வைத்து கொல்லுகின்ற மகள் பற்றிய பதிவு இருக்குதா? சொத்து கொடுக்கவில்லை என்று உறங்கி கொண்டிருந்த பாட்டியினுடைய தலையில் கல்லை தூக்கி போட்டு கொன்ற பேரன் கதை இருக்குதா? பதிவுகள் இருக்குதா? அப்படின்னு சொன்னால், எனக்கு தெரிஞ்ச இலக்கியத்தின் அடிப்படையிலும் சரி, எனக்கு தெரிஞ்ச எதுலேயுமே அது போன்ற ஒரு அணுகுமுறை இல்லை. அப்போ அது போன்ற அணுகுமுறை இல்லை. அதாவது இதை விட வறுமையான சூழலில் எத்தனையோ பிள்ளைகள் பிறந்து தன்னுடைய தாயையும் தன்னுடைய தந்தையையும் பேணி வளர்த்து இறுதி காலகட்டம் வரலையும் வந்து கொண்டு போய் சேர்க்கின்ற சூழலை நம்ம பார்க்கிறோம். ஆனால் இந்த சேலத்தில் இருக்கிற தொழிலதிபர் ஒரு ஆலைக்கு பதிலாக 2 தொழிற்சாலை வச்சு, 2 தொழிற்சாலையில் ஒரு தொழிற்சாலையில் தன்னுடைய மகனை அமர்த்தி, அந்த மகனுக்கு அந்த தொழிற்சாலையில் வரவு செலவு எல்லாத்தையும் பார்த்துக்குன்னு சொல்லி, அந்த வரவு செலவில் கோட்டையிட்டு கடனுற்ற பொழுதும் சரி, சரி அடைச்சிக்கலாம், நீ அமைதியாக இருன்று சொல்லி தான் அவர் சொல்லியிருக்கிறாரு. அடுத்தது வந்து என்னென்னா, எனக்கு இந்த தொழிற்சாலையையும் கொடு அப்படின்னு. ஒரு தந்தையாக என்னென்னா, தன்னுடைய வாழ்நாளில் அவருக்கு 60 வயசுன்னு வச்சுக்கோங்களேன், 60 வயசு வரலையும் உழைத்து சம்பாதித்து சேர்த்த சொத்து ஒரு பிள்ளைகிட்ட கொடுத்து அந்த பிள்ளை ஒரு சொத்தை வீணாக்கிருச்சு அப்படின்னு சொல்லும் பொழுது, இன்னொரு சொத்தையும் வீணாக்கி விடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறதுடைய நினைப்பு வந்து தன்னுடைய இறுதி காலத்தில் சந்தோஷமாக வாழணும் அப்படிங்கிறதுக்கு இல்லை, மீதி வாழ்கின்ற வாழ்க்கையில் தன்னுடைய பிள்ளைக்கென்று எதுவுமே இல்லாமல் போயிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு மதிப்புமிகு பெருங்கடமையாக தான் அதை பார்த்துருக்கணும். அந்த பார்வையிலிருந்து அந்த மகனுடைய விலகலுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறது தான் இப்போதைக்கு இருக்கின்ற நமக்கு இருக்கின்ற கேள்வி. இப்போது அதாவது நம்ம வந்து ஒரு ஐசோலேட்டட் வாழ்க்கை, அதாவது தனித்து விடப்பட்ட அல்லது தனிமைப்படுத்தி கொண்ட வாழ்க்கையை தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். கூட்டு வாழ்க்கை, ஒரு கூட்டு வாழ்க்கை என்கின்ற அமைப்பிலிருந்து இந்த சமுதாயமும் இந்த மக்களும் இந்த மக்களினுடைய பிள்ளைகளும் போயிருச்சு. காரணம் என்னென்னா, மருமகள் வந்து மாமியாரோடு இணைந்து இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறது. அதே போல் தனக்கு ஒரே ஒரு பிள்ளை பெற்றால் போதும், அது இந்த பிள்ளைக்கு வந்து ஆண் பிள்ளை, அதாவது அண்ணன் துணையோ அல்லது அண்ணனுக்கு தங்கை துணையோ அல்லது அண்ணனுக்கு இரண்டாவது துணையோ அது மாதிரி இருக்க வேண்டியதில்லை. எங்கேயாச்சும் கூட்டிகிட்டு போய் ஒரே ஒரு அப்பார்ட்மெண்ட்டு, அந்த அப்பார்ட்மெண்ட்டில் வந்து 10க்கு 10 ரூமோ அல்லது இவங்களுடைய வசதிக்கு ஒரு அப்பார்ட்மெண்ட்டு வீடோ, பக்கத்து வீட்டு அப்பார்ட்மெண்ட்டுக்காரங்களோடையும் சந்தோஷமாக பேசக்கூடாது, இருக்கக்கூடாது, அந்த பிள்ளைகளோட விளையாடக்கூடாது. என்னமோ இவங்க வந்து ராஜ பரம்பரையிலேருந்து வந்து அங்கே தங்கியிருக்கிற மாதிரியும், பக்கத்து வீட்டு பிள்ளைங்க விளையாடவே வந்தாலும் ஐயோ அதுக்கு சளி பிடிச்சிருக்கு, நீ போய் சேராத, உனக்கு சளி ஒட்டிடும், அதுக்கு இருமல் இருக்குது, அதுக்கு புண்ணு இருக்குது, அதுக்கு அது இருக்குது, அதுக்கு இது இருக்குது, நீ சேராத. இப்படியே வளர்த்து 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 இந்த பிள்ளைகளை எங்கே கொண்டுட்டு வந்து நிறுத்தியிருக்கு தெரியுமா? எங்கே இந்த பாக்ஸிங் போர்டை தான் நிறுத்தியிருக்கு. பாக்ஸிங் போர்டை நிறுத்தி கொன்று அந்த ஆளை புதைச்சாச்சு. அதாவது அடிச்சிருக்காப்புல, அடித்த பிறகு ரொம்ப தீவிரமான இப்போ உடல் பாதிப்புக்குதுன்னு அப்பல்லோ மருத்துவமனையில் சேர்த்து அந்த அப்பல்லோ மருத்துவமனையிலேருந்து டிஸ்சார்ஜ் ஆகி குணமாகி போயிட்டார். ஆனாலும் அந்த தந்தையினுடைய மனசு அடித்த மகனை நினைத்து ரொம்ப உளவியலாக சிக்கலை எதிர்கொண்டு அதன் பிறகு விஷம் குடித்து இறந்துட்டார். எப்படி பார்த்தாலும் அவரினுடைய இறப்பிற்கு அவன் அந்த மகன் தான் காரணம். இப்போ இந்த தந்தை மகன் உறவு அல்லது மகனாக ஒரு உறவு வளரும் பொழுது மகன் என்ற உறவின் பின்னாடி இருக்கின்ற சமூக கடமை, இதையெல்லாம் நம்ம சரிவர கற்பித்து கொண்டோமா அப்படிங்கிறது தான். அதற்கு இந்த அரசு வந்து ஒரு பொதுவான மக்களினுடைய பண்பியல்பில் கூட அக்கறை செலுத்தாத இந்த அரசு ஒரு தனித்த மனிதனுடைய மனித பண்பு வளர்ச்சிக்கு எவ்வாறு உதவ போகிறது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பெரிய பெரிய கேள்விகள். இப்போது எனக்கு தெரிஞ்ச ஒரு உளவியல் நிபுணர் பேசினதை தான் நான் பதிவு பண்ணணும், இந்த காணொலி பதிவின் வாயிலாக பதிவு பண்ணணும்னு நினச்சது என்னென்னா, ஒரு வாரத்திற்கு ஒரு முறையாவது நீங்கள் பெற்ற பிள்ளையை உங்கள் வீட்டு கழிவறையை சுத்தம் செய்ய சொல்லுங்க. ஏன் இதை செய்யணும் அப்படின்னு சொன்னால், நீங்கிறது வந்து உன்னுடைய வேலையை பார்த்து கொள்ளுகின்ற அல்லது உன்னுடைய சுயசார்பு சிந்தனையில் உள்ள ஒரு மகன். நீ பிறக்கப்பட்டதோ அல்லது படைக்கப்பட்டதோ யாரோ ஒருத்தர் மூலமாக அது நடந்திருக்கும். ஆனால் மீதி வாழ்க்கையை உன்னுடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான நேரங்களில், மிக முக்கியமான ஒரு காலகட்டங்களில் நீங்கள் இந்த உங்களுடைய வேலைகளை நீங்கள் செஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான். ஏன் கழிவறையை சுத்தம் பண்ணணும் அப்படின்னு சொன்னால், மோஸ்ட்லி வந்து வெறுக்கிற, அதாவது வீட்டினுடைய அன்றாட வேலைகளில் வெறுக்கிற வேலைகள்னு பார்த்தீங்கன்னா கழிவறை சுத்தம் பண்ணுறது தான். ஒருத்தன் தன்னுடைய கழிவறையை தானே சுத்தம் பண்ணிட்டான்னா அவனுடைய வீட்டு வேலையை எந்தவித சங்கோஜமும் இன்றி அவனே செய்து கொள்ள பழகிடுவான் அப்படிங்கிறது தான் அதனுடைய. இரண்டாவது, மாதத்திற்கு ஒரு முறையாவது தந்தையாக இருக்கின்ற ஒரு நபர் அவன் படிக்கிறானோ படிக்கலையோ, பிடிக்குதோ பிடிக்கலையோ, அவனுக்கு நல்லறிவு கொடுக்கின்ற மாதிரியான ஒரு புத்தகத்தை வாங்கி கொடுங்க. புத்தகத்தை வாங்கி கொடுப்பு, அவன் 2 வாட்டி வாங்கி கொடுக்கும், படிக்க மாட்டான். 3வது வாட்டி புத்தகம் கொடுக்கும் தந்தை குறித்து ஒரு புரிதல் வரும், அதை படிக்க வேண்டும் என்ற ஒரு தெளிவு வரும். அதன் மூலமாக, அதாவது ஒரு 100 புத்தகங்களை படித்த ஒரு மனிதனுக்கு, வெறும் 100 புத்தகங்களை படித்த ஒரு மனிதனுக்கு எவன் ஒருவனும் வழிகாட்ட தேவையில்லை அப்படின்னு சொல்லுது உளவியல் சார்ந்த அறிக்கைகள். 1000 புத்தகங்கள் படித்த ஒரு மனிதனை நீங்கள் கண்ணை மூடிக்கொண்டு பின்தொடரலாம் அப்படிங்கிறது. அப்போ புத்தகத்தினுடைய சக்தி குறித்து பேசுது இந்த சமூகம். அந்த புத்தகத்தை படிக்கின்ற பழக்கத்தை நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம கொடுத்துருக்குறோமா அப்படிங்கிற ஒரு கேள்வி. மூணாவது வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, உங்களுடைய பிள்ளையை 3 மாதத்துக்கு ஒரு முறையாவது அல்லது 6 மாதத்திற்கு ஒரு முறையாவது அனாதை இல்லங்களாக இருக்கின்ற பிள்ளை கணவர்களால், அதாவது பிள்ளைகளால் கைவிடப்பட்ட பெற்றோர்கள் நிறைந்த அந்த அனாதை இல்லங்கள், முதியோர் இல்லங்கள், அல்லது தாய் தந்தையால் கைவிடப்பட்ட பிள்ளைகள் வாழ்கின்ற அனாதை இல்லங்கள், இதற்கு கூட்டிட்டு போங்க. இந்த 2 இடங்களிலும் போய் அந்த பிள்ளைங்கள் இருக்கும் பொழுது, அது பார்க்கும் பொழுது அங்கே ஒரு சிந்தனை தோன்றும், நம்ம எப்பாடுபட்டாவது நமது தாய் தந்தையை அனாதையாக விடக்கூடாது என்ற சிந்தனை வரும். அல்லது இப்படியெல்லாம் தாய் தந்தை இல்லாத ஒரு பிள்ளைகள் அனாதையாக வாழ்கிறார்கள், ஆனால் நாம் நம்ம தாய் தந்தையோடு வாழ்கிறதுனால இவ்வளோ மகிழ்ச்சியாக வாழ்கிறோம், என்றைக்கும் நம்ம தாய் தந்தையை வந்து கைவிட்டுறக்கூடாது அப்படிங்கிற ஒரு உளவியல் சிந்தனை அனாதை இல்லங்களுக்கு உங்கள் பிள்ளையை அழைத்து கொண்டு போகும் பொழுது தான் அந்த சிந்தனை உங்கள் பிள்ளைங்களுக்கு வரும். இது எல்லாத்தையும் தாண்டி, இது இந்த 3 இருக்குது இல்லையா, நான் சொன்னது கழிவறையை சுத்தம் பண்ணுறது, அடுத்து புத்தகத்தை வாங்கி கொடுக்கறது, அடுத்து அனாதை இல்லங்களுக்கு பிள்ளைகளை அழைத்து செல்வது, இதை மூணையும் தாண்டி 4வது ஒன்று, உங்களுடைய தாத்தா குறித்தும் உங்களுடைய பேர பிள்ளைகள் குறித்தும் உங்களுடைய பரம்பரை குறித்தும் உங்களுடைய குலசாமி குறித்தும் உங்கள் பிள்ளைகளுக்கு பேசிக்கிட்டே இருங்க. அதுதான் ஒரு உறவாக உங்கள் குடும்பத்தை, உங்கள் குடும்பத்தில் உள்ள அண்ணன் தம்பிகளை, உங்கள் குடும்பத்தில் உள்ள சித்தப்பன் பெரியப்பங்களை, உங்கள் குடும்பத்தில் உள்ள அத்தை சித்தி பெரிய சித்தப்பா பெரியப்பா எல்லாத்தையும் கட்டி போடுகின்ற ஒரு பாலமாக எடுத்து செல்லும். இந்த நாளையும் செய்கின்ற ஒரு குடும்ப தலைவன் அல்லது ஒரு குடும்பத்தினுடைய பிள்ளைகள் அந்த தடம் மாறி போகிறவோ அல்லது வேறு வழியில் செல்லவோ அல்லது இது மாதிரி பாக்ஸிங் போட்டு தான் பெத்த பிள்ளையை பெத்த தந்தையே கொல்லுகின்ற ஒரு சூழலுக்கு உளவியலாக வளர மாட்டாங்க. இப்போது நான் இந்த சொல்கிறேன் இல்லையா, 4 இது சொல்கிறேன் இல்லையா, இதில் ஒருவேளை இதில் எதையாச்சும் ஒன்று அந்த தந்தையானவர் அவர் மகனுக்கு செஞ்சுருந்தா, ஒரு அனாதை இல்லங்களுக்கு கூட்டிகிட்டு போய் அவனை பார்க்க விட்டுருந்தா, ஐயோ அனாதையாக இருக்கின்ற பிள்ளைகள் இருக்கின்ற படுகின்ற கஷ்டம் நம்ம படலை, நம்ம தாய் தந்தை வந்து நம்மளை வளர்த்துருக்காங்க அப்படிங்கிற ஒரு புரிதல் வரும். ஒருவேளை கழிவறையை சுத்தம் பண்ணுகின்ற அந்த பாங்கு இவனுக்கு கொடுத்துருந்தா, தான் வேலையை தானே செஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருந்தா, தன்னுடைய கடனையும் தானே அடைத்து கொள்ள வேண்டும் என்ற முடிவுக்கு வந்திருப்பான். அப்பையும் அவன் வந்து இது போன்ற வேலையை செஞ்சிருக்க மாட்டான். இப்படி உளவியல் சார்ந்து நமது பிள்ளைகளை, நமது சமுதாயத்தை ஒரு கூட்டு வாழ்க்கை மனப்பான்மையில் வளர்த்தால் ஒழிய நாளைக்கு இது போன்ற நிகழ்வுகள் தொடர்வதை நம்மால் தடுக்க முடியாது என்பதை தான் அந்த காணொலி பதிவின் மூலமாக பதிவு செய்யணும்னு நினச்சேன். உண்மையிலேயே அந்த காணொலி அந்த பதிவை பார்க்கும் பொழுது உண்மையிலேயே மனம் வருத்தமாக இருந்தது. இந்த சமுதாயம் எல்லாருமே இந்த இது சொல்கிற மாதிரி எல்லாருமே சாக போகிறவங்க, எல்லாருக்குமே நாளைக்கு என்ன நடக்க போகுது, நாளைக்கு என்ன இருக்க போகுது, நாளைக்கு நம்மளே இருக்குவோமா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பெல்லாம் இல்லை. பெரிய அளவில் எதையும் தீர்மானிக்கப்படாத ஒரு வாழ்க்கையில் தான் நம்ம நகர்ந்துகிட்டு இருக்கோம். ஆனால் இருக்கின்ற வாழ்க்கையில், இருக்கின்ற நிமிடங்களில், இருக்கின்ற சமுதாயத்திற்கு ஒரு கூட்டு வாழ்க்கை என்ன, நமது பிள்ளைகளுக்கான அதற்கான வேல்யூ, அதற்கான மதிப்பு என்ன அப்படிங்கிறத கற்றுக் கொடுத்துட்டு போனோம்னா நம்ம பிள்ளைகள் வந்து இது போன்ற சமூக சீரழிவு உடைய ஒரு நிலைக்கு தள்ளப்பட மாட்டார்கள் என்பதை மட்டும் இந்த காணொளி பதிவினுடைய நோக்கமாக பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொளி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.